கலக்கி உன்னிடத்தில் ஒரு உண்மைக்கு ஒரு மறந்துவிட்டேன்.
சொல்லுங்க. நான்
இந்த மந்திரக்கோள் கட்டுப்பட்டவள் உலகாலம் நாயகி செல்லி என்று உரைத்தேனே. அந்த நேரத்தில் செல்லியம்மனை கேட்டேன். இந்த மந்திரக்கோள் கட்டுப்பட்ட தாங்கள் ஏன் கண்முன்னதாக தோன்றி காட்சி கொடுத்து நான் மனதில் என அனைத்தும் நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்று உரைத்தேன். அந்த நேரத்தில் செல்லியம்மன் உரைத்தால் தெரியுமா, உன் கண்முன்னே காட்சி கொடுக்க வேண்டுமானால் எனக்கு நரபலி கொடுக்க வேண்டும்.
நரபலி தானே வீடு, இதுக்கா போய் கவலைப்பட்டு கிடக்குற நீ?
என்னடா சொல்ற?
மீன் செத்தா காசு கொடுத்து வாங்குறோம், கோழி செத்தா காசு கொடுத்து வாங்குறோம், ஆடு செத்தா காசு கொடுத்து வாங்குறோம்.
ஆமா ஆமாடா, எட்நூறு ரூபாய் கிலோடா.
எந்த ஒரு உயிரினம் இறந்தாலும் காசு கொடுத்து வாங்கி நம்ம சாப்பிட்றோம்.
சாலன் சாலன்
சாப்பிட்ற நாம இறந்தா ஒத்த ரூபாய்க்கு பிரயோஜனம் உண்டா?
அந்த ஒத்த ரூபாய் கூட கடைசியில் எடுத்துக்கிறாங்களாடா.
நரபலி தானே. கொஞ்சம் பின்னால போ சிஷ்யா, முன்னாலவா, கொஞ்சம் குனி வெட்டு.
வெட்டிட்டு கொடுங்கோ, நீ வெட்டிட்டு அண்ணா, நீ கை எத்துமோ, நீ கால் எத்துமோ, நீ எம் கை புஜம்டா புஜம்.
ஏய் வேற என்ன? ம்,
டேய், நரபலி இப்படி இருக்கக்கூடாது. நரபலி எப்படி இருக்க வேண்டும்? தாய்க்கு தலைமகனாக இருக்க வேண்டும். தலைச்சங்காரு சுமந்திருக்கிற பெண்ணாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட பெண்ணை நரபலி கொடுத்தால் கண்முன்னதாக தோன்றி காட்சி கொடுக்கிற உரைத்திருக்கிறாள் சொல்லி தாய் கணக்கு கிராமம் கிராமம் அலைந்து திரிந்தாவது அப்படிப்பட்ட பெண்ணை அழைச்சிட்டு போ.
தாய்க்கு தலைமகளா இருக்கணும், தலைச்சங்கரும் சுமந்து இருக்கணும். இப்படிப்பட்ட நிறைமாத கர்ப்பிணி பெண்ணை நாம கண்டுபிடிச்சு கொண்டு வரணும்.
ஆமா,
வேலையை பாரு, அப்புறம் கேட்டுற போறியா? அது என்ன, அது உயிரினும் மேலாந்த உலகத்துல ஒரு மனுஷனுக்கு வேற எதுவுமே கிடையவே கிடையாது. அதுவும் பெண்ணா பிறகிறது இயல்பு, இயற்கை. பெண்மையின் தன்மையை முழுசா அடையணும்னாக்கா ஒவ்வொரு பெண்ணும் தாய்மை அடைந்த பிறகு அந்த பெண்மையின் தன்மையை அடைகிறாங்க. தாய்மைனா அது சும்மா சாதாரண ஒரு விஷயமா? கட்டின ஆம்பளை யாரா இருந்தாலும் மாசமான செக்கப் பண்ணியா மருந்து சாப்பிட்டு அது சாப்பிட்டு ஆறுதல் மட்டும்தான் சொல்ல முடியும். பத்து மாதம் ஒரு குழந்தைய தன் வயிற்றுல சுமக்கிறான்னாக்கா சாதாரண ஒரு விஷயமா? அந்த பத்து மாசம் படுற துன்பமும் வேதனையும் வலியும் தனக்கு தானே பொருட்படுத்தி கொண்டு ஒரு குழந்தைய பெற்றெடுக்கும் போது படுற வேதனை கொஞ்சம் நஞ்சம் கிடையாது ஐயா, கொஞ்சம் நஞ்சம் கிடையவே கிடையாது.
என்னடா எப்படி?
ஒன்றாம் மாதம் உதிரமது நின்று, இரண்டாம் மாதம் இதுவென தெரிந்து, மூன்றாம் மாதம் முகமது வெளுத்து, நான்காம் மாதம் வாஞ்சிதனை எடுத்து, ஐந்தாம் மாதம் மாங்காய் மசைக்க உண்டு, ஆறாம் மாதம் தனக்கெனவே ஆறுதல் கூறி, ஏழாம் மாதம் இடையது தளர்ந்து, எட்டாம் மாதம் நடக்கின்ற நடையதை உணர்ந்து, ஒன்பதாம் மாதம் ஒரு சில பேரிடத்தில் சொல்லி அழுது, பத்தாம் மாதம் எவரெல்லாம் தம்மை பார்க்கிறார்களோ அவரெல்லாம் அழுது அழுது மரண படுக்கை என்பது பிரசவ வேதனை என்பார்கள். செத்து ஒரு பெண்ணானவள் குழந்தையை பெற்றெடுக்கிறதா செத்து மீண்டும் உயிர் பெறுகிறான் அர்த்தம். அந்த மரண படுக்கையை பெற்றெடுத்த குழந்தை திருவாயினால் அம்மா என்ற ஒற்றை வார்த்தை தன் காதில் கேட்டு விடாதே என்ற அத்தனை வழிகளையும் தாங்கி அம்மா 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 என்று ஆயிரம் முறை கதறி கதறி அழுது அழுது ஒரு குழந்தையை பெற்றெடுக்கிறான்னா சாதாரண ஒரு விஷயம் அது?
என்னடா சொல்ற?
ஒவ்வொரு மனுஷனுக்கு கண்ணுக்கு தெரியாத கடவுளை விட கண் கண்ட தெய்வம் யாருன்னா பெத்தெடுத்த தாய் தகப்பன் தான் மொத தெய்வம். அதுக்கப்புறம் தான் என் மற்ற தெய்வம்.
மாதா பிதா குரு தெய்வம்.
எப்பா நீ என்ன ஒன்னாலும் சொல்லு, நான் செய்கிறேன். இந்த வேலை நம்மளால முடியாத வேலை.
கிழக்கு செல்லியம்மன் கேட்ட உடனே மனதிலே மனக்கோட்டை கட்டினா பாவி. டேய், எப்படி செல்லி இருக்கிறா, கணக்கு இருக்கிறா, தகுந்த நேரம் சில ஆலோசனை எடுத்து உரைப்பார் அப்படின்னு உன்னை மனமாற நம்ம நடாடி. ஆனா டேய், நான் கட்டிய மனக்கோட்டை அனைத்து மண்கோட்டைகளாக மாறிவிட்டது.
முழுசா நம்பிக்கையா? கவலைப்படாத, உனக்காக எவ்வளவோ செய்துட்ட, இதை பண்ண மாட்டேனா? ஆத்தானா கேட்டா உன் மாமனார் மாமியாருக்கும் உன் மனைவி எத்தனையாவது பொண்ணு?
தாய்க்கு தலைமகளாக இருக்க வேண்டும். தலச்ச பொண்ணு தலச்சகர சுந்தரிக்கிற பெண்ணாக இருக்க வேண்டும்.
ஆத்தானா கேட்டா உன் மனைவி இப்ப இருக்கிற நிலைமை என்ன?
டேய், தலச்சகர சுந்தர் இருக்கா?
அவ்வளவுதானே. ஏன் கையில வச்சு நைக்கு அழிஞ்சு கிடக்குற?
என்னடா சொல்ற? வெண்ண நெய்ன்ற எனக்கு ஒண்ணுமே புரியல.
கறந்த பாலை ஒண்ணுமே செய்யாத ஒரு ராத்திரி வச்சிருந்தா மறுநாள் காலையில அந்த கறந்த பால் கெட்டுடும். அதே கறந்த பாலை காய்ச்சி ஆற வச்சு புரையிட்டா தயிரா மாறிடும்.
ஆமா,
தயிர்ல மத்த போட்டு சொன்னா மோரா மாறிடும். மோர்ல மிதக்கிற வெண்ணெய் எடுத்து சூடான பாத்திரத்துல போட்டு நெய்யா உருகிடும்.
நெய்யா உருகும்,
உருகின நெய் எத்தனை வருஷம் ஆனாலும் கெடவே கெடாது.
கெடவே கெடாது,
கறந்த பால் அப்படியே இருந்தா கெட்டுடும். அதே கா பால் தயிர், தயிர்னு மோர், மோர்னு வர வெண்ணெய், வெண்ணெயில வர நெய் எத்தனை வருஷம் கெடவே கிடையாது.
கெடாது.
கறந்த பால்ல முகம் பார்த்தா தெரியுமா?
டேய், அது எப்படிடா தெரியும்?
இதே உருகுன நெய்யில நீ கறந்த பால் போல இருக்கிற உன்னை நெய்யா உருக்கிறதா என் வேலை.
தெல்ல தெளிவாக தெரியும். டேய் டேய், உருக்குடா உருக்குடா, விரைவில் உருக்கி.
ஆத்தனை கேட்டா உன் மாமனார் மாமியாருக்கு ஆத்தனை கேட்டா
டேய், தாய்க்கு தலைமகளாக இருக்க வேண்டும். தலச்ச பண்ணி தலச்சகர சுமந்திருக்கிற பெண்ணாக இருக்க வேண்டும்.
சிஷ்யா கொஞ்சம் முன்னில் தல் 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 ஆ அப்படி Ah take okay but super.
என்ன இப்படியா position? Okay, that's all.
ஆத்தனை கேட்டா உன் மனைவி இருக்கிற நிலைமை அங்கங்க ஏன் தர வெற்றா உன் பொண்டாட்டி.
டேய், தாய்க்கு தலைமகளாக இருக்க வேண்டும். ஏய், தலைச்சகர சுமந்திருக்கா அவன்
அவன் சொன்னா மயில் போய் போடுவியா?
ஆத்திரம் அறிவுக்கு சத்ரி.
டேய், ஏன் மனதில் நரபலி கொடுப்பது?
உடம்புல இருக்கிற எல்லா வியாதிக்கும் மருந்து உண்டு. கோபத்துக்கு அமைதி மட்டும்தான் உண்டு. சொல்ற வார்த்தையை பொறுமையா சிந்திச்சு தான் நம்ம ஒரே ஒரு வினாடி கேளு. தயவு செய்து கோபப்படாத. இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்கு ஆயிருந்தாலும் உன் மனைவி வயோதிக பருவடைஞ்சு உடல் குன்றி இறக்கத்தான் போறாங்க. உண்மையா
டேய், பிறப்பு ஒன்று இருந்தால் இறப்பு என்பது நிச்சயம். இதுதான் இயற்கை.
ஆ வயோதிக பருவ அடைஞ்சு கடைசியா இயற்கை மரணம் என்னைக்கா இருந்தாலும் உன் மனைவி சாகத்தான் போறாங்க. அன்னைக்கு உன் மனைவி செத்தா உனக்கு ஏதாவது அனுகூலம் உண்டா?
டேய், ஒரு பலனும் கிடையாது.
என்னைக்கோ சாக போற மனைவி இன்னைக்கு உங்க கையால வெட்டி நரபலி கொடுத்தால் இந்த உலகத்தில் நடக்காத அதிசயம் உன்னால் நகர இருக்கிறது.
ஓ, என்னடா சொல்ற?
கண்ணுக்கு தெரியாத அந்த செல்லியம்மன் ஆனவள் இட்ட கட்டளைக்கு இணங்க அடிமை கொண்டார் சந்திரசேகர் நயினார் என்று வருங்கால சரித்திர ஏற்றி உனது வாழ்க்கை கீழுடைய வரலாறு கீர்த்தியும் வருத்த பொன்னேற்ற பொறிக்கப்பட போகிறது.
ஓ ஓ,
உலகம் உள்ளவரை மனிதனாக பிறந்த ஒரு தனி ஒரு மனிதன் அடிமை கொண்டான் செல்லியம்மன் என்று இந்த உலகத்தங்களை வாயார வாழ்த்த போகிறது.
அப்படி என்றால்
ஒரு மனைவி போனா என்னையா, செல்லியம்மன் கண்ணெதிரே தோண்டி இட்ட வார்த்தைக்காக கட்டுப்பட்டு விட்டாள். உன் பஞ்சனை அலங்கரிப்பார்கள், உனக்கு இன்பத்தை வாரி கொடுப்பார்கள். ஆயிரக்கணக்கான அழகு நிறைந்த பெண்கள் காத்து கொண்டிருப்பார்கள் உனது ஆணைக்காக.
ஓ,
மனைவியா தெய்வமா, செல்லியா உன் மொண்டாட்டியா, முடி உன் கையில.
கிழக்கு இப்போது புரிந்து கொண்டேன்.
ஆ ம்
இந்த மனைவி போனடா, ஆயிரம் பெண்ணை திருமணம் செய்வேன்.
ஆமா ம் ஏய்
உடலில் வீரம் இருக்கிறது, ஆண்மை இருக்கிறது. செல்லியம்மன் வருவாளா? கண்முன்னே காட்சி கொடுப்பாளா? அழைச்சிட்டு வாடா மனைவிய.
கூப்பிடுறாரே.
ஓ ஓ தந்தன தந்த தந்தன தந்தன தந்தனா
ஏய், பார்த்தாயா என் மனைவிக்கு நான் எடுத்து கொடுத்த பறவை எப்படி சொல்லி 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 சொல்லிக்கிட்டு பார்.
சிவான எடுத்து வந்து கொடுத்தாரு.
ஐயா ஐயா
நான் வீட்டுக்காரா சிவா, நான் வீட்டுக்காரா உனக்கு?
சிவானன் தம்பி.
அதான பார்த்தேன்.
பத்தா சிரிக்காத சூத்து உடம்பு வச்சுக்குது.
அது எப்படி சிவா அண்ணன் தம்பி? அவரு சிவான அவங்க தம்பி எடுத்து கொடுத்தாரு.
அது சிவா நான் தம்பி விஜய் எடுத்து கொடுத்தாரு, அவர் விஜய் எடுத்து கொடுத்தாரு சொல்றாரு.
ஆமா, எனக்கு அடுத்த காரணம்
அடுத்த காரணம், நீயோ நிர்மாதகரமாக இருக்கிறாய். தாயும் சேயும் சுகப்பிரசம் ஆக மனதில் எண்ணி நான் குலதெய்வ ஆலயத்திற்கு சென்று அம்மனுக்கு பொங்கல் வைப்பதாக விருது வைத்திருக்கிறேன்.
ஏதானே நானா தானே இருந்தேன்.
இன்று வெள்ளிக்கிழமை புறப்படு.
போ
என்ன தானே தானே
தந்தன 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 தந்தனா
அமெரிக்கா அப்படியே இங்கதான்
தந்தன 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 தந்தனா தந்தன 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 தந்தனா. அம்மன் குழி கிழக்காலே நம்ம வழி மேற்காலே.
நம்ம ஒரு நடுவாழ நிற்கூதையா, நாட்டு மகன் நம்மளை பத்தி சொக்குதையா. நம்ம ஊரு நடுவாழ நிற்கூதையா, நாட்டு மகன் நம்மளை பத்தி சொக்குதையா.
அம்மன் குழி கிழக்காலே நம்ம வழி மேற்காலே. தந்தன தந்தன தந்தனா தந்தன தந்தன தந்தனா தந்தன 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 தந்தனாம்.
ஆ தல்பு தல்பு தம்பி.
தூக்கினா குருவி எல்லாம் நான் அறிஞ்ச பாசையிலே, மூக்குன்னு மூக்கு வச்சு முணு முணுன்னு பேசையிலே.
துக்குனா குருவி எல்லாம் நான் அறிந்த பாசையிலே மூக்குனு மூக்கு வைத்து முணு முணுன்னு பேசையிலே.
தூக்கினா குருவி எல்லாம் நான் அறிஞ்ச பாசையிலே, மூக்குன்னு மூக்கு வச்சு முணு முணுன்னு பேசையிலே. மடைய திறந்து விட்டா மழை தண்ணி நிரம்பி வரும், மழை நிரம்பி மழை தண்ணி நிரம்பி வரும்.
மடைய திறந்து விட்டாம்
மாட காத்திருக்கு மஞ்சத்தாலி பார்த்திருக்கு.
காலி காலி
அம்மன் கோழி கிழக்காலே நம்ம வழி மேற்காலே.
குழந்தை குழந்தை காளி வாசம் வரப்போது குழந்தைலாம் தூங்குதுல ஏற்றி போடு குழந்தை. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
அங்காள அம்மாடிக்கு ஆடிகிற பொங்கல் வச்ச, அங்காள அம்மாடிக்கு ஆடி
ஆ உட்காருமா, உட்காருங்க உட்காருங்க.
ஆடியில பொங்கல் வைத்தா
ஆயிர பாட்டுக்கு தாடி எடுத்து கொடுப்பாளு. சிங்கார அம்மனுக்கு சித்திரையில் வானம் பிடிச்சா,
சிங்கார அம்மனுக்கு
சித்திரையில் வானம் பிடிச்சா சங்கீதம் படிப்பதற்கு சாரீதம் அவள் கொடுப்பாள்.
உட்காருங்க.
அம்மன் கோழி கிழக்காலே நம்ம வழி மேற்காலே.
அம்மா தாயே, நான் வணங்க தெய்வமே முத்துமாரி அம்மா, எனக்கு பிறக்கக்கூடிய குழந்தை எந்த ஒரு குறையில்லாமல் பிறக்க வேண்டும். நீ துணையா இருக்க வேண்டும் அம்மா. கோவிந்தா கோவிந்தா.
டேய் டேய் டேய்
மஞ்ச போடவ கட்டி மங்காள மாவையார மாசிங்கார மாநாடு நடந்து அங்காளம்மா வராளா, ஏடி அங்காளம்மா வராளா, யாட மங்காளி அவ துளுவையாடி வராளா, யாட மங்காளி அவ துளுவையாடி வராளா.
காலமா வரலாம், காலமா வரலாம், மங்காளியம்மா சுவையான வரலாம்,
கோவிந்தா தாயே முத்துமாரி அம்மா ஓடியா ஏழு மேல ஏய்
கோவிந்தா
சித்தங்காட கட்டி சிங்கரக பகானத்தில் அங்காளம்மா வராளா, முத்துமாரி வராளா, யாட மங்காளி அவ துளுவையாடி வராளா, யாட மங்காளி அவ துளுவையாடி வராளா.
காலமா வரலாம், மாறி வரலாம்,
ஓடியா டேய் தாயே ஓடி வாடி அம்மா முத்துமாரி அம்மா ஓடியா எழுந்துரு மேல. கோவிந்தா நடி நடிங்க அங்கமெல்லாம் குளு குளுங்க அங்காளம்மா வராளா, அங்காளம்மா வராளா.
காலமா வரலாம்,
ஓடியா யாட மங்காளி அவ துளுவையாடி வராளா. எழுந்துரு யாட மங்காளி அவ துளுவையாடி வராளா. கோவிந்தா கோவிந்தா. கையில் பிறப்பெடுத்து பல ஏதர தொடர்ச்சி அங்காளம்மா வராளா, நாகத்தம்மா வராளா, யாட மங்காளி அவ துளுவையாடி வராளா,
காலமா வரலாம், காத்தமா வரலாம், சுவையான வரலாம்,
யாரு நாகாத்தா துளுவையாடி வராளா, பூமால கரகடுத்து பூங்காவன தெல்லையில அங்காளம்மா வராளா, அங்காளம்மா வராளா, யாட மங்காளி அவ துளுவையாடி வராளா.
காலமா வரலாம்,
உட்காரு உட்காரு.
உட்காரு மாமா மா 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 மா
கையில் பிறப்பெடுத்து பல ஏதர தொடர்ச்சி அங்காளம்மா வராளா, நாகத்தம்மா வராளா, யாட மங்காளி அவ துளுவையாடி ஓடியா
காலமா வரலாம், காத்தமா வரலாம்,
கோவிந்தா.
பட்டாட பல பழக்க பாலு கொளுத்து கலகலக்க அங்காளம்மா வராளா, நாகத்தம்மா வராளா, யாட மங்காளி அவ துளுவையாடி வராளா, மலையூர் எல்லையில மையான கொல்லையில அங்காளம்மா வராளா, நாகத்தம்மா வராளா, யாட மங்காளி அவ துளுவையாடி வராளா.
காலமா வரலாம், காத்த வரலாம், காலமா வரலாம், காத்தமா வரலாம். மாரியம்மா மாரியம்மா திருசூலியம்மா நீலியம்மா, தலைமேலே மணிமகுடம் தாய் தந்த பூங்கரகம் நிலையாக நிலைக்க வைக்கும், நினைச்சதெல்லாம் பழிக்க வைக்கும், உன்னை நினைத்தபடி உண்மை ஜெயிக்கும் வேண்டும் மரம் தா மாரியம்மா தா நீதான் காளியம்மா. தாயே மண்ணுக்குள் நீ நல்ல நீரம்மா, காற்றோ கனலோ நீயம்மா, வானத்தை போல் நின்று பாரம்மா, வந்தேன் தேடி நானம்மா, ரமண முருக நீதானே, தங்க திருவடிய தொழுதோமே. நீரேஸ்வரி காமேஸ்வரி நீதானே வேறாறு காப்பு. தாயே அம்மா முத்து மாரி இங்கே அழகு முத்து மாரி, அம்மா முத்து மாரி இங்கே அழகு முத்து மாரி, ஆனந்தமாடி வர அன்னை முத்து மாரி, தெய்வமானவளா எங்கள் முத்து மாரி, அம்மா முத்து மாரி இங்கே அழகு முத்து மாரி. நடனமாடி வா தேவி நடனமாடி வா, பகல் பாட்டு பாதையிலே நடனமாடி வா. கோவிந்தா கோவிந்தா. நிறைஞ்ச மனசு உனக்கு தாண்டி மகமாயி, உன்னே நினைச்சு புட்டா கெடுதல் எல்லாம் சுகமாயி, மறைகளும் இதை போற்றுமடி மகமாயி, கண்ணில் தொட்டியம் குளம் தெரியுதடி மகமாயி. எமையாளும் நாயகியாம் நன்மகமாயி, கண்ணிமை போல காத்திடுவாள் மகமாயி. இவமான் மகளே உமையவள் இவளே, சமயத்தில் காப்பவளே, எங்கள் சமயபுரத்தால் இவளே. ஆத்தா கருமாரி கண் பார்த்தால் போதும், பார்த்தால் வினை தீரும், பாவமெல்லாம் பறந்தோடும். ஆத்தாயி காத்தாயி கருணை தெய்வமாகாளி.
ஆத்தாயி காத்தாயி கருணை தெய்வமாகாளி. நாட்டாமலை மீதில் வாழும், நாட்டாமலை மீதில் வாழும் நாயகியா தேவி. ஆத்தா கருமாரி கண் பார்த்தால் போதும், பார்த்தால் வினை தீரும், பாவமெல்லாம் பறந்தோடும். நெஞ்சினிலும் வீற்றிருப்பான் நாயகியா தேவி அம்மா. தஞ்சம் என்று வருவோர்க்கு தயங்காமல் அருள் புரிவாள், தஞ்சம் என்று வருவோர்க்கு தயங்காமல் அருள் புரிவாள். மல்லிகை சரம் தொடுத்து மாலையிட்டோம் அம்மா, மாவிளக்கு ஏற்றி வைத்து பொங்கலும் இட்டோம். துள்ளி எழுந்து முன்னே துயவளையன் தாய், துயவளையன் தாயே மாரியம்மா, துயவளையன் தாயே மாரியம்மா. உன்னிடத்தில் சொல்லாமல் வேறு எந்த உறவிடத்தில் உரைப்பேன் தாயே? இந்த கிராமத்து மக்களை காத்திடுவாய் அம்மா, அம்மா. ஓம் சக்தி. அம்மா எல்லாரும் உட்காருங்க, கீழே உட்காருங்க.